எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலில் கிவ்அவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம். நீங்களும் கிவ்அவே வின்னர் ஆகணும் அப்படின்னா Mom and kids tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள லாங் வீடியோவை லைக் பண்ணியிருக்கணும். லாங் வீடியோவில் இப்போ நான் காட்டுற இமேஜ் எத்தனை இமேஜ் இருக்குது அப்படிங்கிறதையும் கவுண்ட் பண்ணி சொல்லியிருக்கணும். இந்த மூணு விஷயத்தையும் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் லக்கி வின்னர் ஆகலாம். இது எல்லாத்தையும் நாங்கள் பண்ணால் நீங்கள் என்ன தருவீங்கன்னு தானே கேட்குறீங்க. உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள சூப்பரான சாஃப்ட் காட்டன் சாரீஸை ஃப்ரீயாகவே கொரியர் அனுப்ப போகிறீங்க. ஸோ நீங்களும் லக்கி வின்னர் ஆகணும் அப்படின்னா நான் சொன்ன மூணு விஷயத்தை கரெக்டாக பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் லக்கி வின்னர் ஆகலாம். எல்லாரும் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா குலுக்கல் முறையில் அந்த ஒரு நபரை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள சாரியை ஃப்ரீயாகவே கொரியர் அனுப்ப போகிறேன். கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், நீங்களும் லக்கி வின்னர் ஆகுங்க. நான் சொன்ன இமேஜ் இதுதாங்க. இந்த இமேஜ் லாங் வீடியோவில் எத்தனை இருக்குது அப்படிங்கிறத கவுண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.